மேஷராசிக்காரர்களே, இன்றைக்கி எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாதிரி உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய நாள் இன்றைக்கி. நீங்கள் தெய்வ பணிகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பங்கள் இன்றைக்கி ஏற்படும். சொந்தக்காரங்கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வியாபாரத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஸால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதையெல்லாம் சமாளிக்கணும். ரிஷபராசிக்காரர்களே, வழக்கமான பணிகளையே கூட நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எல்லாத்துலேயுமே பொறுமை இருக்கணும். மற்றவங்கக்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. சில பேருக்கு எதிர்பாராத பண வரவு கூட பின்னாடியே பார்த்தீங்கன்னா செலவும் வந்து நிற்கும். உங்கள் கூட பிறந்த சகோதரர்களால் கூட இன்றைக்கி பிரச்சனைகள் ஏற்படும். வியாபாரமும் இன்றைக்கி சுமாராக தான் இருக்கும். செலவுகள் வந்து நிற்கும். மிதுன ராசிக்காரர்களே, மனசில் தன்னம்பிக்கையெல்லாம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்காங்க கூட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் சரியாகக்கூடிய நாள் இன்றைக்கி. முக்கியமான முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு உகந்த நாள் இன்றைக்கின்னு சொல்லலாம். செலவுகள் அதிகரிக்கும், ஆனாலும் அந்த மகிழ்ச்சியாகவே முடியும் அந்த செலவுகள் எல்லாமே. உடலில் ஆரோக்கியம் மேம்படும். ஓகேவா? இன்றைக்கி நீங்கள் இத்தனை நாளாக கை கால் வலி தலைவலின்னு இருந்திருப்பீங்க, எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி. அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியமெல்லாம் அனுகூலமாக முடியக்கூடிய நாள். சகோதரர் வகையில் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில நல்லதுகள் நடக்கக்கூடிய நாளும் கூட. கடகராசிக்காரர்களே, முயற்சிகள் எல்லாமே வெற்றியை உண்டாக்கும். சில பேருக்கு சொந்தக்காரங்க வகையில் எதிர்பாராத பொருள் சேர்க்கையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. வண்டியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி சகோதரர்கள்லாம் அவங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா வியாபாரம் இன்றைக்கி சுமாராக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் எல்லாரையும். சிம்ம ராசிக்காரர்களே, மனசில் சின்ன சின்ன குழப்பமெல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு நாள். குடும்ப விஷயமாக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடம்புல கொஞ்சம் சோர்வு ஏற்படும். தாய் மாமா வழியில் இன்றைக்கி உங்களுக்கு சுப செய்திகள் வரக்கூடிய நாள். சொந்தக்காரங்களால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் அதெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் தைரியமாக இந்த நாளை கடக்கலாம். சகோதரர் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியமெல்லாம் கொஞ்சம் இழுபறியாகத்தான் முடியும். வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய ஆள் தான், அதனால் பயப்பட தேவையில்லை. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைக்கி தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கி கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளும் கூட. வாழ்க்கை துணையால் இன்றைக்கி உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். சொந்தக்காரர்களாலும் கூட இருக்குது. அதனால் பணத்தை கொஞ்சம் கரெக்டாக பாக்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு வெளியே போங்க.
துலாம் ராசிக்காரர்களே, இன்றைக்கி நினச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக முடியும். அதனால் நல்லதே நினைங்க. குடும்பத்தில் நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஏற்ற நாள் தான் இன்றைக்கி. உங்களுடைய அண்ணன் தம்பி வகையில் இன்றைக்கி மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். சொந்தக்காரர்கள் மூலமாக கூட இன்றைக்கி மகிழ்ச்சி வரும். உங்களுடைய அம்மாவுடைய ஆசையெல்லாம் கேட்டு நிறைவேற்றுவீர்கள் இன்றைக்கி. அப்பா வகையில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச ஹெல்ப்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் இன்றைக்கி உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் நல்லா ஒத்துழைப்பாங்க. சந்தோஷமாக முடியக்கூடிய ஒரு நாள். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைக்கி ஒரு உற்சாகமான நாள். சொந்தக்காரங்க வகையில் புதுசாக ட்ரெஸ்ஸு, நகை எல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். அண்ணன் தம்பி வகையில் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில நன்மைகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போய் வரணும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். வியாபாரத்தில் விற்பனையெல்லாம் வழக்கம் போல தான் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இன்றைக்கி உற்சாகமாக செயல்படுவீங்க. தேவையான பணம் கையில் இருந்தும் தேவையில்லாத செலவுகள் வந்து நிற்கும். கையில் இருக்க பணம் கரையிறதோட சில பேருக்கு கடன் வாங்கிறதுக்கான சான்ஸும் இன்றைக்கி வருது. தாய்மாமன் வழியில் இன்றைக்கி செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் அம்மாவுடைய தேவையெல்லாம் நிறைவேற்ற இன்றைக்கி ரொம்ப நீங்கள் அலைவீங்க. பிள்ளைகளுடைய பிடிவாதம் கொஞ்சம் கூட மாறாது, அப்படியே நிற்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவெல்லாம் ஏற்பட்டு மனசு கஷ்டத்தை உண்டாக்கும். எல்லாம் ஒரு நாள் தான், நாளைக்கு சரியாயிடும் நம்பிக்கையோடு கடப்போம் இந்த நாளை. மகர ராசிக்காரர்களே, இன்றைக்கி ஒரு அனுகூலமான நாள் உங்களுக்கு. எதிர்பார்த்த நல்ல செய்தியெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். கணவன் மனைவி கிட்ட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய நாள். புதிய முயற்சிக்கு உங்கள் வாழ்க்கை துணையோடைய ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கரெக்டாக கேட்டு நடந்துக்கணும். உங்கள் வாழ்க்கை துணையுடைய சொந்தக்காரங்களால் கூட இன்றைக்கி ஒரு சில நல்லதுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சொந்தக்காரங்க வகையில் இன்றைக்கி உங்களுக்கு சுப நிகழ்ச்சிக்கான செய்திகள்லாம் காதுக்கு வந்து சேரும். கும்பராசிக்காரர்களே, அரசாங்கத்தில் போய் நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த காரியெல்லாம் கொஞ்சம் இழுபறியோடு இருந்திருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு முடியக்கூடிய நாள் இன்றைக்கி. உங்கள் தந்தை வழியில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. உங்கள் அண்ணன் தம்பியால் இன்றைக்கி எதிர்பாராத செலவுகள் வந்து நிற்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நண்பர்கள் உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இன்றைக்கி விற்பனை அந்த மாதிரி பிஸ்னஸ் விஷயம் எல்லாமே லாபகரமாக முடியக்கூடிய ஒரு நாள் தான் உங்களுக்கு. மீன ராசிக்காரர்களே, எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவும் வரக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. வாழ்க்கை துணையால் இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி தான் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். வீண் அலைச்சலை தவிர்க்கிறது நீங்கள் நல்லது இன்றைக்கி.
இன்றைக்கி அம்மா வகையில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களால் உங்களுக்கு நல்ல செலவுகள் ஏற்படும். அதாவது சுப செலவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல விஷயங்களுக்காக அந்த மாதிரி செலவுகள் ஏற்படும். மற்றவங்க கூட இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போகிறது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் உங்களுக்கு.
வீடியோவை பார்த்த நீங்கள் எந்த ராசின்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் இதில் என்னென்னலாம் அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நல்ல ஃபீட்பேக்கையும் கீழே கொடுத்துட்டு போகலாம்.